எதிரியின் சேனைக்குள் ஓட வைப்பார். உன்னுடைய ஓட்டம் தீவிரமாக இருக்கும் பொழுது, தரிசனத்தோடு இருக்கும் பொழுது, ஆமென், ஒரு தரிசனத்தோடு என்னை எதற்காக அபிஷேகித்தாரோ அதற்கு நேராக நான் அந்த சித்தத்தை நிறைவேற்ற ஓடும் பொழுது உனக்கு சபையிலே ஆவிக்குரிய உலகத்துல டிஸ்கரேஜ்மெண்ட் வரும். உன்னை சோர்வுக்குள் ஆக்குவார்கள். உன் ஓட்டத்தை தடுத்து நிறுத்த உன் கூட இருக்கிறவர்களையே பிசாசு பயன்படுத்துவான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஊழியத்தை ஆரம்பித்த பொழுது நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து உபவாசத்தை முடிக்கிற நேரத்தில் சாத்தான் டைரக்டா வந்தான். டைரக்டா வந்து, ரொம்ப பசிக்குதா, ஃபாஸ்டிங் ரொம்ப பசிக்குதா, உமக்கு தான் வல்லமை இருக்கு, கல்லுகள்லாம் அப்பமாக்கி சாப்பிட வேண்டியதானே. ஆமென். ஆண்டவர் சொன்ன, மனிதன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். பிசாசு ஓடிட்டான். மறுபடியும் வர்றான், டைரக்டா டைரக்டா வர்றான், மறுபடியும் வர்றான். நீங்க என்னை விழுந்து தாழ பணிந்து, அதுக்கு முன்னால தேவாலயத்து முப்பறையின் மேல கொண்டு போய் என்ன செய்தான், எல்லாத்தையும் பாருங்க, அத்தனையும் உமக்கு கொடுக்குறேன், என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டால். ஆண்டவர் சொல்றார், தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே நீ என்ன செய்வாயாக, ஆராதனை செய்வாயாக. இந்த மாதிரி ஆண்டவர் டைரக்டா டர்ன் பண்ணான். ஆண்டவர் வசனத்தை வச்சு ஜெயிச்சிட்டாரா? அங்க பைபிள் எழுதியிருக்கு, சில காலம் அவன் அவரை விட்டு என்ன செய்தானாம், சில காலம். இவன் மறுபடியும் சிலுவைக்கு போறதுக்கு முன்னால மறுபடியும் அவர்கிட்ட வர்றான். ஏன்னா முதல் ஆதாமை ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்காம, ஆண்டுடைய வார்த்தையை செய்ய விடாம இவன் தந்திரமா பேசி முதல் ஆதாமை விழ வைத்து தேவ சித்தத்தை கெடுத்தானே, அதே போல இரண்டாம் ஆதாமையும் விழ வைக்க முயற்சி செய்தான். யாரை வச்சு தெரியுமா? உங்ககிட்ட யாரு க்ளோஸா இருக்காங்களோ அவங்கள வச்சுதான் உன்னை காலி பண்றதுக்கு அவன் ரெடியா இருக்கான். ஆமென். ரொம்ப உன்னை நேசிக்கிறவங்க, ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க. ஆண்டு சொல்றார், பிரதான ஆசாரியரால் மூப்பராலும் பல பாடுகள் பட்டு ஆமென் நான் மரிக்கணும் அப்படின்னு எல்லாத்தோடைய பாடு மரணங்களை குறித்து சொன்னா, பேதுரு தனியா கூப்பிடுறார், கொஞ்சம் வெளியே வர்றீங்களா, என்ன ஓவரா பேசுறீங்க, இதெல்லாம் உமக்கு நடக்கக்கூடாது சொல்லுங்க. நானா இருந்தேன்னா கட்டி பிடிச்சிருப்பேன்டப்பா, பதினெண்டு பேருக்கு இல்லாத ஒரு அக்கறை உம் எனக்கு என் மேல உனக்கு தான். ஆண்டவர் என்ன சொன்னாரு? இந்த கூட இருக்கிறவன் அப்படியே பாலிஷ் போட்டு தடவிட்டே இருப்பான். இருக்கிறீங்களா இல்லையா? ஆனாலும் நம்ம கர்த்தரால் நடத்தப்பட வேண்டும்.
ஹalleluya. என்ன சொன்னாலும் நம்முடைய நல்ல சென்சிட்டிவ்னஸ், ஆண்டவர் என்ன சொல்ல விரும்புகிறார் அதைத்தான் செய்யணும். ஆண்டவர் என்ன நினைக்கிறார், கூட இருக்கிறவங்க. நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், நமக்கு நாலு விதமான சத்தம் கேட்கும். சொல்லுங்க, நாலு விதமான சத்தம். ஒன்று, எனக்குள் வருகிற ஆசையே, எனக்குள்ள வர டிசையர், அது எனக்கு சத்தமா துணிக்கும். ரெண்டாவது, என்னோடு கூட என்னை நேசிக்கிறவர்கள், என்னை சுற்றிலும் இருக்கிற குடும்பத்தார், அவருடைய விருப்பம் எனக்குள் சத்தமா கேட்கும். மூன்றாவதாக பிசாசு எனக்கு என்னோடு கூட பேசுவான். நான்காவதாக என்னுடைய அப்பா என்னோடு கூட பேசுவார். அதனால ஆவி கர்த்தர் எனக்கு ஒரு நடத்துதல் வருது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா நீங்களும் கேர்ஃபுல்லா இருங்க, அவங்களும் கேர்ஃபுல்லா இருக்கணும். நடத்துதல் எங்கிருந்து வருதுன்னு பாருங்க. அது ஆண்டவர் நடத்துறாரான்னு செக் பண்ணி பாருங்க. ஹalleluya, ஆமென். கவனிங்க, இப்ப ஆண்டவர் முதல்ல டைரக்டா மோதனா, இப்ப கூட இருக்கிறவங்களை வச்சு கவுக்க பார்க்கிறான். அப்போ சபையில் ஆண்டவருக்காக எழும்பி கிரியை செய்ய, ஜெப கூட்டம் நடத்த, வாலிபர்களை நடத்த, ஆமென், எல்லாரையும் உற்சாகப்படுத்த, என் சபைக்குள்ளே எழுப்புதல் வரணும்னு சொல்லி ஆண்டவர் உன்னை சபைக்குள்ளே பயன்படுத்த ஆரம்பித்து உன்னை ஓட வைக்கும் பொழுது கூட இருக்கிறவர்களே உன்னை சோர்வுக்குள் ஆக்குவார்கள். ஏன்னா இது நான் சும்மா பைபிள்ல இருந்து பே- பேசல, என் அனுபவத்திலிருந்தும் பேசுகிறேன். ஆமென், ஹalleluya. அப்ப கவனிங்க, டிஸ்கரேஜ்மெண்ட். நிறைய சர்ச்சுக்கு நான் போறேன். ஒரு வருஷம் போகும்போது ஒரு வாலிபர் ரொம்ப ஆக்டிவா இருப்பாரு. அடுத்த வருஷம் அந்த சபைக்கு போகும்போது அந்த வாலிபர் மூலையில உட்கார்ந்து இருப்பாரு. நான் போய் கேட்பேன், என்னப்பா லாஸ்ட் டைம் வரும்போது நீங்க தான் ரொம்ப ஆக்டிவா இருந்தீங்க. இல்ல இல்ல, என்ன அப்படி சொல்லிட்டாரு, எதுக்கு வம்புன்னு ஒதுங்கிட்டேன். இப்படி ஒதுங்குற கேஸ் நிறைய இருக்கு. நீ யாராவது உன்னை டிஸ்கரேஜ் பண்ணி நீ ஒதுங்கி ஊழியர் உன்னை ஒரு சிலர் டிஸ்கரேஜ் பண்ணலாம், ஒரு சில அண்ணமார் உன்னை டிஸ்கரேஜ் பண்ணலாம். ஆனா எந்த டிஸ்கரேஜ்மெண்ட்டும் உன்னுடைய தரிசனத்தை விட்டு விலக்கவே முடியாது. உள்ள இருக்கிறார் இவர் அல்லேலூயா. இவன் என்ன பாப்பான்னு நமக்கு தான் தெரியும். டெய்லி வந்து ஆமென், அந்த இருபதாவது வசனம் வாசித்தீங்கன்னா லெப்ட் ரைட் போட்டு ஆர்ப்பரிக்கிறார்கள். ஆர்ப்பரிக்கிற சத்தம் கேட்டா இன்னைக்கு கோலியாத்தை அவன் முடிச்சிருவான் போல இருக்குன்னு பார்த்தா அவன் வந்து சத்தம் போட்டா ஓடி போய் கூட இடத்துல ஒளிஞ்சுக்கிறான். இவன் ஆர்ப்பரிப்பெல்லாம் இப்படி. ஆமென். ஊழியங்களிலே எழுப்புதலை கொண்டு வர கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதன் எழும்பி வரும் பொழுது அவனுக்கு விரோதமாக ஆமென் காரியங்களை சொல்லி டிஸ்கரேஜ் பண்ணுவதற்கு ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் his brothers, மற்றவங்க சொல்ல, ஐயோ அவன் இப்படி சொல்லிட்டாரு, அவர் இப்படி சொல்லிட்டாரு, இவர் இப்படி சொல்லிட்டாருன்னு உட்காந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே கர்த்தர் போட்ட அக்கினியை யாராலும் அணைக்க முடியாது என்று நீ தீவிரமாக இயேசுவை நோக்கி கூப்பிட்ட பொழுது அவன் கூப்பிடாமல் இருக்குமோ தடை செய்தார்கள். ஆனால் தடை வந்த பொழுது அவன் கூப்பிடுவதை நிறுத்தவில்லையாம், முன்னிலும் அதிகமாக கூப்பிட்டான். நீங்களும் நானும் தடைகள் வரும் பொழுது முன்னிலும் அதிகமாக வேண்டும். ஏன் கொண்டுதான் கர்த்தர் இந்த சபையிலே ஒரு எழுப்புதலை கொண்டு வர போகிறார்.
பேர் உங்களை டிஸ்கரேஜ் முதல்ல விட ஸ்பீட் ஜெபம் நடத்தும் போது எட்டு மணி ஏழு விசுவாசிகளை என்ன விசுவாசிக்கு மட்டும் ஊழியக்காரங்களே வெஸ்லி வீட்டுக்கு போனாதான் படுத்துவான். என்ன தப்பா புரிஞ்சிட்டாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் சொல்கிறத சொல்லணும். ஏன்னா ஏன் நான் என்னுடைய பர்சனல் லைஃப்பில் இருக்கிற ஆவியை போயிருச்சு. ஹலோ, ஆமாம் அப்படி. ஆனாலும் வர வர எங்களுக்குள்ள வைராக்கியம் தான் அதிகரிச்சது. எங்க ஜெபத்தை யாராலும் நிறுத்த முடியல. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எங்கள் பெரிய எழுப்புதல், புதிய தம்பி வாலிப தங்கச்சி, உங்கள் மூலமாக உங்கள் திருச்சபையிலே கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் கர்த்தர் ஓட்டத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ஐம்பத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கலாம். ஐம்பத்தி ஓராவது வசனம். ஆ, தாவீது பெலிஸ்தியின் சேனைக்குள். இப்பொழுது தாவீதை கேட்கலாம், இப்ப ஏன்டா ஓடுற? பெலிஸ்தியன் தான் ஒரே கல்லுல கீழே விழுந்துட்டானே, இப்ப எதுக்கு கேட்க ஒன்னு சொன்ன, இன்றைக்கு உன் தலையை உன்னை விட்டு வாங்கி நிறைவேற்ற ஓடுகிறேன். ஒண்ணு, அதை விட்டுருங்க. ரெண்டாவது, என்னுடைய ஓட்டம், பெலிஸ்தன் கீழே விழுந்துட்டான், பட் ஸ்டில் சபையார் எழும்பல. இன்னும் சபையார் தான் பெரிய ஆளு சபையிலன்னு காண்பிப்பதற்காக ஓடல. சோர்ந்து போனவர்களையும் தட்டி எழுப்பி என்னோடு இணைத்து ஓடி சத்துருவை அழிக்கவே நான் ஓடுகிறேன். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. இந்த கடைசி நாட்களிலே ஒன் மேன் ஷோ கிடையாது, டீம் ஒர்க் தான். சொல்லுங்க, என்னது டீம் ஒர்க்? சபையாக வாலிபர்களாக இணைந்து நான் தான் அப்படின்னு ஒரு ஆள் தனியா நின்ன நீ தொலைஞ்ச நீ. ஆமென். இணைந்து தேவராஜ்யத்தை ஸ்தாபிக்கணும். சபையில வாலிபர்கள் இணைந்து செயல்படுங்க, வாலிப பிள்ளைங்க இணைந்து செயல்படுங்க. ஆமென். சகோதரர்கள் இணைந்து செயல்படுங்க, ஊழியக்காரரோடு இணையுங்கள். இல்ல நான் சொல்றது அர்த்தம், எல்லாரோடையும் இணையணும். ஊழியக்காரங்க ஊழியக்காரர்களோட இணையணும். நமக்கு என்ன அஜெண்டா இருக்கு? இந்த தேவராஜ்யத்தை கட்டுறோம். இதுல வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு யாரும் கிரெடிட் எல்லாம் கிடையாது. ஆமென். எல்லாரும் தேவ சமூகத்தில் ஒன்றாக நின்று தேவன், பெரியவங்க சின்னவங்க அவர் அப்படி இப்படி ஒன்றும் கிடையாது. நம்ம பேரே வேண்டாம், நம்ம பேர் வேண்டாம். அதனால தான் தாவீது நாற்பத்தி ஆறாம் வசனத்துல சொல்றாரு, ஆளு இந்த இந்த இடத்துல இவர்தான் பெரிய ஆளுன்னு சொல்லுவதற்காக இல்லடா, இஸ்ரவேலிலே ஒரு தேவன் இருக்கிறார் என்று. என்னுடைய ஓட்டம் என்னை பெருமைப்படுத்தல்ல, என்னுடைய பெயரை உயர்த்துவதற்காக அல்ல, கிறிஸ்துவை உயர்த்துவதற்காகத்தான் ஓடுகிறேன். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. ஏயா ஊழியம் செய்யற? கிறிஸ்துவை உயர்த்துவதற்கு, சிலுவையை உயர்த்துவதற்கு. அதைத்தான் பவுல் சொல்லுகிறார், எனக்கு மேன்மை பாராட்டுவதற்கு வேறு ஒன்றுமே இல்லை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து நான் மேன்மை பாராட்ட மாட்டேன்.
அவன் மெத்த படித்தவன், பெரிய பணக்காரன், ஆமென், பெரிய கிருபைகள் வரங்கள் உடையவன். அவன் சொல்றான், மேன்மை பாராட்ட ஒண்ணும் இல்லை. ஆமென், சிலுவையை குறித்து மேன்மை பாராட்டுவேன். மூன்று ஓட்டங்களை நான் சொன்னேன். முதல்ல சபைக்குள்ள ஓடணும். எதுக்கு ஓடணும்? உங்ககிட்ட இருக்கிற கிருபை. என்கிட்ட இந்த கிருபை இருக்கு, உனக்கு பாட தெரியாதுன்னு மற்றவங்களை அற்பமா நினைக்கிறதுக்கு அல்ல. உங்ககிட்ட கர்த்தர் கொடுத்ததை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணி கொடுக்க தான் சபைக்குள்ள ஓடுறோம். ஆமென். உனக்கு ஒரு வார்த்தை கிடைச்சதா, இன்னொரு சகோதரனுக்கு சொல்லி அந்த வார்த்தையை சொல்லி என்கரேஜ் பண்ணு. நான் தான் பகிர்ந்து கொடுங்கள். அதனால்தான் சபையில எல்லாருக்கும் ஒரே கிருபை இல்லை, எல்லாருக்கும் ஒரே வித்தியாசமான வேலையை கொடுத்திருக்கிறார். ஆனால் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இணைந்தால்தான் அது சரியான மனிதனாக இருக்க முடியும். அப்பொழுதுதான் சபை சபையாக இருக்கும். நம்ம எல்லாரும் இணைந்து, உங்களுக்கு இந்த கிருபை இருக்கா, எனக்கு இந்த கிருபை இருக்கு, வாங்க நான் உங்களுக்கு உதவி செய்யறேன், நீங்க எனக்கு உதவி செய்யுங்க. ஈவன் ஊழியக்காரங்க கூட அப்படித்தான் செய்யணும். நான் தான், எனக்கு தான் அப்படின்னா உனக்குள்ள ஆவியானவர் இல்லை என்று நான் சொல்லுவேன். குமார் நான் கூட போகிறேன். நான் வந்து எனக்கு ஆண்டவர் சுவிசேஷனுடைய அழைப்பு கொடுத்திருக்காரு. எனக்கு பாஸ்டரல் அழைப்பு இல்லை. என்னை யாரும் பாஸ்டர்னு சொல்லாதீங்க. I am not a pastor, I am evangelist. எனக்கு சபை நடத்துவதற்கு வாய்ப்புகள் வந்தது. எங்க மாமா இதே நெய்யூரை சார்ந்தவர்கள் தான். அவர்கள் அவங்க மெட்ராஸில் அண்ணா நகரில் ஒரு பெரிய சபை, ஏலிம் அப்பாஸ்டலிக் சர்ச். அந்த சபைக்கு வர்றவங்கெல்லாம் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், எஸ்பிஒய் பிரின்சிபல். ஆனால் அந்த இருபது வருஷத்துக்கு முன்னால் அவர்கள் நியூசிலாந்தில் இருக்கிற ஏலிம் சர்ச்சுக்கு அவங்கள பாஸ்டராக கூப்பிட்டாங்க. ஸோ குடும்பமாக அவர்கள் நியூசிலாந்து மூவ் பண்ணுவதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ண போது நான் கோயம்புத்தூர்ல அடிக்கடி அவங்க சபைக்கு போய் ஊழியம் செய்வேன். அப்பொழுது என்னை அழைத்து அவங்க பெட்ரூமில் பேசினாங்க, வெஸ்லி, இந்த சபையை நான் வேறு யாரையும் நம்பி கொடுக்க முடியாது. இந்த சபையை நீ எடுத்தீனா, நீ இந்த சர்ச்சுக்கு பாஸ்டரா வந்தீங்கன்னா இந்த சபையை நான் உங்ககிட்ட மட்டும்தான் கொடுப்பேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு பாஸ்டரல் காலிங் இல்லை, என் மேலே இருக்கிறது சுவிசேஷகனுடைய அழைப்பு. நான் சபை நடத்த முடியாது. I am very sorry. இன்னைக்கு வாலிபர்கள் கவனிங்க, அழைப்பை குறித்து கவனமாக இருங்கள். ஐந்து விதமான ஊழியத்திலே உங்களுக்கு எந்த அழைப்பு என்பதை நீங்கள் ஜெபித்து ஆண்டவர் உங்களை நடத்துவார். அந்த ஊழியத்திலே நீங்கள் கடைசி வரைக்கும் நின்று கனி கொடுக்க கர்த்தர் விரும்புகிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். அதனால எங்க மாமா இது வரைக்கும் என்கிட்ட பேசுறது இல்லை. அதை பத்தி எனக்கு கவலை தெரியும். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. அப்போ ஆமென். எந்த அழைப்பு நமக்கு இருக்கிறது அந்த அழைப்பில் நிலைத்திருந்து ஓட கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் செய்வாராக. கவனிங்கள், இந்த மாலை நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஓட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். சபைக்குள்ளே உண்மையாக ஓடுங்கள். டிஸ்கரேஜ்மெண்ட் வரும், போராட்டங்கள் வரும், நீங்கள் தளர்ந்து விடாதீர்கள். சோர்ந்து வாலிபர்கள் ஜெபிப்பதை நிறுத்தி விடாதீர்கள். உங்கள் ஜெபம் ஒருவேளை உங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுகிற நபர்களும் உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறதை பார்த்து அவர்களும் உங்களோடு இணைந்து கொள்வார்கள். சபையிலே கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிடுவார். ஒருவேளை நம்மை புரிந்து கொள்ளாமல் நம்மை டிஸ்கரேஜ் பண்ணுகிறவர்களையும் நாம் சத்துருவாக எதிரியாக பார்க்க கூடாது, அவர்களை பகைக்க கூடாது. அவர்கள் நிச்சயமா அவர்கள் கண்கள் ஒரு நாளிலே திறக்கும். தேவன் இந்த மனிதனை தெரிந்தெடுத்திருக்கிறார், தேவன் இந்த வாலிபனோடு கர்த்தர் இருக்கிறார், இந்த வாலிபனை கொண்டுதான் கர்த்தர் ஒரு எழுப்புதலை கட்டளையிட போகிறார் என்பதை அவர்களும் அறிந்து உன்னோடு கூட இணைந்து நிற்கிற நாட்கள் வரும். கரங்களை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சகோதரிகள், சகோதரர்கள், ஊழியர்கள், இளம் ஊழியர்கள் யாரும் சோர்ந்து போகாதிருங்கள், முன்னேறி செல்லுங்கள்.